அன்பு உறவுகளுக்கு வணக்கம். எண் 426, Jamuna Thenappan, கிருஷ்ணன் பாடல்கள். குழந்தையாக மீண்டும் கண்ணன் பிறக்க மாட்டானா? அவன் புல்லாங்குழல் ஊதி நம்மை மயக்க மாட்டானா? குழந்தையாக மீண்டும் கண்ணன் பிறக்க மாட்டானா? அவன் புல்லாங்குழல் ஊதி நம்மை மயக்க மாட்டானா? மாடு கன்றை மீண்டும் கண்ணன் மேய்க்க மாட்டானா? அவன் கூடியாடி நம்மையும் சேர்க்க மாட்டானா? மாடு கன்றை மீண்டும் கண்ணன் மேய்க்க மாட்டானா? அவன் கூடியாடி நம்மையும் சேர்க்க மாட்டானா? குழந்தையாக மீண்டும் கண்ணன் பிறக்க மாட்டானா? அவன் புல்லாங்குழல் ஊதி நம்மை மயக்க மாட்டானா? கோபியரின் உள்ளம் தன்னை மயக்க மாட்டானா? அவன் கோபிகளுடன் நம்மையும் சேர்க்க மாட்டானா? அன்புடனே பக்தரிடம் பேச மாட்டானா? அவன் அரவணைத்து எங்களையும் காக்க மாட்டானா? அன்புடனே பக்தரிடம் பேச மாட்டானா? அவன் அரவணைத்து எங்களையும் காக்க மாட்டானா? குழந்தையாக மீண்டும் கண்ணன் பிறக்க மாட்டானா? அவன் புல்லாங்குழல் ஊதி நம்மை மயக்க மாட்டானா? அன்றொரு நாள் திரௌபதிக்கு ஆடை தந்தாயே, மற்றொரு நாள் மண்ணை தின்று காட்சி தந்தாயே. அன்றொரு நாள் திரௌபதிக்கு ஆடை தந்தாயே, மற்றொரு நாள் மண்ணை தின்று காட்சி தந்தாயே. பின்னொரு நாள் பாம்பின் மீது ஆடி நின்றாயே, வேணுகானம் பாடி நம்மை மகிழச் செய்தாயே. பின்னொரு நாள் பாம்பின் மீது ஆடி நின்றாயே, வேணுகானம் பாடி நம்மை மகிழச் செய்தாயே. குழந்தையாக மீண்டும் கண்ணன் பிறக்க மாட்டானா? அவன் புல்லாங்குழல் ஊதி நம்மை மயக்க மாட்டானா? கீதை தன்னை திரும்பவுமே கூற மாட்டானா? கீதை தன்னை திரும்பவுமே கூற மாட்டானா? பகவத்கீதை அதை கேட்டு நாமும் சிறந்தவராய் மாற மாட்டோமா? பகவத்கீதை அதை கேட்டு நாமும் சிறந்தவராய் மாற மாட்டோமா? குழந்தையாக மீண்டும் கண்ணன் பிறக்க மாட்டானா? அவன் புல்லாங்குழல் ஊதி நம்மை மயக்க மாட்டானா? குழந்தையாக மீண்டும் கண்ணன் பிறக்க மாட்டானா? அவன் புல்லாங்குழல் ஊதி நம்மை மயக்க மாட்டானா? நன்றி, வணக்கம்.